இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா ஆனி மாத ராசி பலனை தாங்க பார்க்க போறோம். இந்த ஆனி மாதம் தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாதமா இருக்க போகுது, என்னென்ன சம்பவங்கள் காத்திருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். தனுசு ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. இந்த ஆனி மாதம் தனுசு ராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது சூரியன் கொடுக்கக்கூடிய இந்த ஒரு பரிசுனால உங்களுக்கு தொட்டதெல்லாம் ஜெயமா மாறக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமா கண்டிப்பா இந்த ஆனி மாதம் இருக்கலாம். சூரிய பகவானுடைய அருளால் உங்க வாழ்க்கை அதீத ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இந்த ஆனி மாதம் அப்படி என்னதான் காத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். விஸ்வாசுவ வருடம் ஜூன் 15ஆம் தேதி முதல் ஜூலை 16ஆம் தேதி வரையிலான ஆனி மாதத்தில் தனுசு ராசி நேயர்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது, என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கள் யோகங்கள் காத்திருக்கு, அதே போல எந்த மாதிரி விஷயங்களை கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். உத்தராயணத்தின் 6வது மாதமாக கடைசி மாதத்தை ஆனி மாதத்தை சொல்லலாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மாதாந்திர கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்களின் மாற்றத்தை வைத்து கணிக்கலாம். சூரியன் பார்த்தீங்கன்னா ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு செல்வதை வைத்து மாத பலனாக சொல்லப்படுது. இந்த ஆனி மாதத்தில் மேச ராசியில் சுக்கிரனும் மிதுனத்தில் புதன், குரு மற்றும் சூரியன் ஆகிய 3 கிரகங்களும் இருக்கின்றனர். சிம்மத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய், கேது ஆகிய கிரகங்கள் இருக்கின்றனர். கும்ப ராசியில் சனி மற்றும் ராகு கிரகங்கள் அமைந்திருக்கின்றனர். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுவில் எல்லா கிரகங்களும் அடங்கி இருக்கின்றனர். இதனால தனுசு ராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் நீங்க எந்த அளவுக்கு முயற்சி போடுறீங்களோ அந்த அளவுக்கு அனைத்து முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இருக்கலாம். ஜூன் 22ஆம் தேதி முதல் புதன் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு போகிறார். ஜூன் 29ஆம் தேதி சுக்கிரன் சொந்த வீட்டுக்கு ஆட்சியாக போகிறார். இந்த ஆனி மாதத்தில் இவை இரண்டும் தான் பெரிய கிரக மாற்றமாக அமைகிறது. மற்றபடி பார்த்தீங்கன்னா அனைத்து வருட கிரகங்களும் அந்தந்த இடத்தில் இருக்கின்றனர். இந்த ஆனி மாதத்தில் தனுசு ராசி நேயர்களுக்கு எப்பேற்பட்ட ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசியில மூலம், பூராடம், உத்திராடம் ஆகிய 3 நட்சத்திரங்கள் 9ஆம் பாதங்களை கொண்டதுங்க. தனுசு ராசியினுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் இருக்கிறார். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருப்பது அவ்வளோ விசேஷமாக இருக்கலாம். உங்களுடைய ராசியை பார்க்கின்ற இந்த காரணத்தினால் தனுசு ராசி நேயர்களுக்கு பெரிய ஏற்றம் உண்டாகலாம். 3ஆம் இடத்தில் சனியும் ராகுவும் இருக்கின்றனர். வருட கிரகங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா நல்ல நிலையில் உள்ளன. முயற்சி ஸ்தானத்தில் மறைவில் அசுப கிரகங்கள் இருப்பது நல்ல ஏற்றத்தை தனுசு ராசி நேயர்களுக்கு கொடுக்கலாம்.
அதிக அளவிலான முயற்சியை உங்களுக்கு இதனால செய்ய வைக்கலாம். இதன் மூலம் பார்த்தீங்கன்னா அதிக அளவிலான வெற்றியை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். உங்களுடைய ராசியை குருவை பார்ப்பதால் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் இதனால நீங்களாம். தீர்க்கமான சிந்தனை உங்களுக்கு ஏற்படும். எடுத்த காரியங்களில் வெற்றிகள் உண்டாகலாம். திருமண பாக்கியம் கண்டிப்பா ஏற்படும். அதே போல 5ஆம் இடத்தில் சுக்கிரன் இருக்கின்ற இந்த காரணத்தினால் தனுசு ராசி நேயர்களுக்கு கடன்கள் எல்லாம் தீரக்கூடிய யோகங்கள் உண்டாகலாம். குழந்தைகள் மூலமாக ஏற்றங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். 9ஆம் இடத்தில் 5க்கு அதிபதியாக இருப்பது ஒரு வகையில் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தலாம். குழந்தைகள் மூலமாக பெருமைகள் உங்களுக்கு படிப்படியாக வந்து சேரலாம். அவர்களுடைய மேல் படிப்புக்கு நல்லபடியாக இந்த மாற்றங்கள் உங்களுக்கு அமையலாம். நீங்கள் மேல் படிப்புக்காக வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். சம சப்தமத்தில் 9ஆம் அதிபதி இருப்பதால் எதிர்பாலினத்தவரால் ஏற்றங்கள் உங்களுக்கு உண்டாகலாம். ஸோ இந்த மாதிரி மாற்றங்கள் பல வகையில தனுசு ராசி நேயர்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. சூரியன் சம சப்தமத்தில் குருவோடு சேர்ந்திருப்பது ஒரு வகையில உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். ஆட்சி பெற்ற புதன் 7ஆம் இடத்தில் இருக்கிறார். இந்த 3 கிரகங்களும் இணைந்து அபரிமிதமான ஏற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தலாம். கூட்டு தொழில் செய்யக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ஆனி மாதம் அபரிமிதமான வெற்றிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு நிறையவே நிறைந்திருக்கு. லாபங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அமையலாம். ஜூன் 22ஆம் தேதி 7ஆம் அதிபதி 8ஆம் இடத்தில் போவதால் எதிர்பாலினத்தவரால் சிறு சிறு தொல்லைகள் உங்களுக்கு ஏற்படலாம். அதாவது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சற்று பின்னடைவு ஏற்படும். தனுசு ராசி நேயர்கள் பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் செய்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆனி மாதத்தில் அதில் ஒரு சறுக்கல் விழுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதனால் இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் முழு கவனத்துடன் செயல்படுவது அவசியம். அதே போல பந்தயம், லாட்டரி மூலமாக திடீர் பணவரவு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே போல உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருக்கும் சுக்கிரன் 6ஆம் இடத்திற்கு ஜூன் 29ஆம் தேதி செல்வதால் புதிய கடன்கள் உங்களுக்கு உருவாகலாம். உடல் நலத்தில் சற்று பின்னடைவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாக மாறலாம். ஸோ காலத்திற்கு ஏற்றவாறு நடந்து கொள்வது தனுசு ராசி நேயர்களுக்கு மிகுந்த நன்மையை பயக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஜூன் 29ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரையிலான இந்த சந்திராஷ்டம காலத்தில் மட்டும் புதிய முயற்சிகள், பயணங்களை மேற்கொள்வதை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதுங்க. ஸோ இந்த சந்திராஷ்டம தினங்களில் மட்டுமே தனுசு ராசி நேயர்கள் மிகுந்த எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த வித புதிய முயற்சியும் யோசிக்காமல் இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க.
ஏதாவது செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த சந்திராஷ்டம காலத்தை விட்டு கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி நீங்கள் ஏதாவது ஒரு முயற்சியை மேற்கொள்ளலாம். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா அற்புதமான பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஆனி மாதம் தனுசு ராசி நேயர்களுக்கு இருக்கலாம். பாக்கியங்கள் அதிக அளவில் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். முயற்சிகள் அனைத்துமே கைகூடி நடக்கலாம். படிக்கும் மாணவ மணிகளுக்கு நினைத்த இடத்தில் மேல் படிப்புக்கான சீட்டுகள் கிடைக்கலாம். அதே போல கடல்சார் தொழில், தங்க வியாபாரம், கல்வி நிறுவனங்களில் இருப்பவர்களுக்கு ஏற்றமான ஒரு காலகட்டமாக இந்த ஆனி மாதம் கண்டிப்பாக இருக்கலாம். ஸோ மாணவ மணிகளுக்கு இந்த ஆனி மாதம் ஏற்ற ஒரு மாதமாக கண்டிப்பாக இருக்கலாம். ஏன்னா இந்த ஆனி மாதம் உங்களுடைய எண்ணங்கள், ஆசைகள் ஈடேறக்கூடிய ஒரு சிறப்பான அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையலாம். முடிந்த அளவுக்கு மாணவ மணிகள் முழு கவனத்துடன் படிப்பில் கவனத்தை செலுத்தி செயல்படுவது நல்லதுங்க. அதே போல தனுசு ராசி நேயர்களுக்கு உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய தடை தடங்கள் அனைத்துமே நீங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய தடைகளுக்கு ஒரு பரிகாரம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஏதாவது புதிய பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, புதிய வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினைப்பவர்களுக்கு இந்த பரிகாரம் மிகவும் ஒரு ஏற்ற எளிமையான பரிகாரமாக கண்டிப்பாக இருக்கலாம். ஸோ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாரம் தோறும் தவறாமல் விநாயக பெருமாளுக்கு பால் அபிஷேகம் நீங்கள் செய்து வரலாம். விநாயக பெருமானை மனமுருகி வேண்டி இந்த மாதிரி பரிகாரத்தை நீங்கள் கண்டிப்பாக செய்து பார்க்கலாம். இந்த மாதிரி செய்து வரும் பொழுது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். இதனால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடை தடங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா முற்றிலும் நீங்கிடும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை ஒரு கலகலப்பான வாழ்க்கையாக மகிழ்ச்சியாக மாறக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கிறது. ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் அனைத்துமே உங்களுக்கு நிரந்தரமாக கிடைக்கலாம். தனுசு ராசி நேயர்கள் எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை குறி வைத்தீங்கன்னா கண்டிப்பாக அதை அடையாமல் விட மாட்டீங்க. அந்த விஷயத்திற்காக நீங்கள் எப்பேற்பட்ட முயற்சி செய்ய தயங்காத ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி உங்களுக்கு ஒரு ஜெயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமான காலமாக இந்த ஆனி மாதம் உங்களுக்கு இருக்கலாம். ஸோ எதை செய்தாலும் விடாமுயற்சியை மட்டுமே நீங்கள் விடாமல் இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. ஸோ முடிந்த அளவுக்கு தனுசு ராசினியர்கள் இந்த ஆனி மாதம் முழுவதுமே இந்த வீடியோவில் சொல்லியிருக்க பலனுக்கு ஏற்றவாறு கட்டாயம் நீங்கள் நடந்து கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோவில் சொல்லியிருக்க பலன்கள் கண்டிப்பாக தனுசு ராசினியர்களுக்கு ரொம்பவே ஒரு பயனுள்ள பலன்களாக கண்டிப்பாக இருக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் ஆனி மாதம் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு என்ன மாற்றங்கள் நடக்க போகுது, என்னென்ன மாற்றத்தை நீங்கள் சந்திக்க போறீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதே போல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கக்கூடிய நேயர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். இந்த வீடியோஸ் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இன்ட்ரெஸ்டிங்காக கண்டிப்பாக இருக்கலாம். ஸோ முடிந்த அளவுக்கு நம்ம சேனலை பார்க்கக்கூடிய தனுசு ராசி நேயர்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.